அன்பே தெய்வம், அறிவே சக்தி என உள்ளம் உணர்வு பூர்வமாக உணர்ந்து செயல்படக்கூடிய கால புருஷ தத்துவப்படி நான்காம் இடம் என தாய்மை குணம் கொண்ட கடக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் IYARKAI JOTHIDAM சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடக ராசிக்கு 2026 எப்படி இருக்கும் என ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். ஜான் ஏர்னா மூலம் சறுக்குது, என்னத்தை சொல்ல போறீங்க என விரக்தியோடு தான் இந்த பதிவை நீங்க பார்க்க ஆரம்பித்திருப்பீர்கள். ஆனால் இதுநாள் வரை கடந்த மே மாதத்தில் இருந்து குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்து தொழிலில் நஷ்டத்தை கொடுத்திருப்பார். நிறைய பேர் வேலை இல்லாமல் அவரை வீட்டுக்கு அனுப்பியிருப்பார். காலபுருஷ தத்துவப்படி நான்காம் இடம் தாய் ஸ்தானம். பொதுவாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் பெரிய பரம்பரையில் பிறந்திருப்பார்கள். குறைந்த அளவுக்காவது சொத்து இருக்கும். அந்த மாதிரி வீட்டில் தான் பிறப்பார்கள். எல்லாருக்கும் பிறந்ததுக்கு அப்புறம் அவரவர் சுய ஜாதகத்துப்படி வறுமைகள் ஏற்படலாம். ஆனால் இவர்கள் பிறக்கும் போதே சொத்து சுகத்தோடு தான் பிறப்பார்கள். அப்படி இல்லை என்றால் இவர்கள் பிறப்பதற்குள்ளார அந்த தாய் தகப்பன் ஏழையா இருந்தா கூட இவர்கள் ஜனித்த உடனே இந்த குடும்பத்தில் அந்த தாய் தகப்பனுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி வந்துவிடும். நாலாம் இடம் என்றாலே சுகஸ்தானம் அல்லவா? ஆக மொத்தம் இந்த கடகராசி லக்னத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி சிறு வயதில் நல்ல செல்லமாக வளர்வார்கள். இவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். முன் ஜென்ம பிரச்சனையால் ஒரு 10% பேர் வேண்டுமென்றால் பிறக்கும் போது வறுமையான இடத்தில் தரித்திரமான இடத்தில் பிறக்கலாம். 90% பேர் பிறப்பதற்குள் ஒன்று அவங்களுக்கு வசதி வந்துவிடும், அல்லது காலங்காலமா சொத்து உள்ள வீட்டில் தான் இந்த கடகராசி பிறக்கும். இது உண்மையா இல்லையா என்று நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். அரசியலில் பெரிய பெரிய பிரமுகர்கள் எல்லாம் ஒன்று கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்திருப்பார்கள். இயற்கையாகவே இவர்களுக்கு அரசியல் அமைப்பு இருக்கும். அதே போல் ஜோதிடர்களும் இந்த கடக ராசி லக்னத்தில் பிறந்திருப்பார்கள். வக்கீல்களும் இந்த கடக ராசி லக்னத்தில் பிறந்திருப்பார்கள். ஆக பேச்சாளர்கள், ஆசிரியர்கள், ஆங்கர்கள், எங்கெல்லாம் பேச்சு இருக்கிறதோ, தமிழனுக்கு பேச்சு இல்லைன்னா மூச்சு இல்லை என்று ஒரு வசனம் இருக்கிறது. இந்த வசனத்துக்கு சொந்தக்காரர்கள் போல கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் ஏதோ கூச்சங்கள் இருந்தாலும் போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும் என புரிய வைத்து விடுவார்கள். வாய் இருந்தா பிழைக்க சொன்னாங்க, வாய் இல்லாட்டி வந்துட சொன்னாங்க என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அது போல சில பெண்கள் ஆரம்ப நிலையில் வாய் பேச தெரியாம தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து கட்டு வருவார்கள். ஆனால் மீண்டும் வாய் பேசி அந்த வாழ்க்கையை நிலைநிறுத்தி கொள்வார்கள். அப்படி உள்ளவர்களும் இந்த வீடியோ பார்த்தால் ஆமாவா இல்லையா என்று நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். உண்மையா என்று நீங்க சொன்னா தான் மற்றவங்களுக்கு நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு ஒரு ஊக்குவிக்கமா இருக்கும். ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்லும் போது கை தட்டினா தானே அது கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும். நீங்க கை தட்டுறது எனக்கு தெரியாதுல்ல, அப்போ ஒரு லைக்கோ ஒரு கமெண்ட்டோ ஆமாம் எஸ் என்று சொன்னால் கூட நீங்கள் கைத்தட்டினதை நான் புரிந்து கொள்வேன். இப்படிப்பட்ட திறமையான கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய 1/1/2026 புத்தாண்டு எப்படி இருக்கும்? இதனால் விரயத்தையே சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள், தொழிலில் நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள், வேலையில் வெறுப்புகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள், ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷனை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள், படிப்பில் ஞாபக மறதியை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள், இவர்கள் அனைவருக்குமே 2026க்கு மேல மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. வேலை இருந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் நஷ்டப்பட்டவர்களுக்கு மீண்டும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். படிப்பில் மறதி உள்ளவர்களுக்கு மீண்டும் படிக்க ஆரம்பித்திடுவார்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் குறைந்தவர்கள் இனி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்க போகிறீர்கள். சிலர் கார் இருக்கும் போதே இன்னொரு கார் வாங்குவீர்கள். சிலர் வீடு இருக்கும் போதே இன்னொரு வீடு கட்ட ஆரம்பித்து விடுவீர்கள். சிலர் நிலம் இருக்கும் போதே இன்னொரு நிலத்தை வாங்க ஆரம்பித்து விடுவீர்கள். சிலர் எல்லாம் இருந்து விட்டால் காசி ராமேஸ்வரம் போலா என்று கிளம்பிடுவீர்கள். நீங்க முஸ்லீமா இருந்தா மக்கா மதீனா போய் விடுவீர்கள். ஆக இன்ப சுற்றுலா, இன்ப சுற்றுலா, இறை அருள் சுற்றுலா இரண்டுமே அவரவர் வயது தகுந்த மாதிரி. சிலர் ரெண்டுக்குமே போவீர்கள். ஏனென்றால் சந்திரன் என்பது இரண்டு மனம். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், இன்ப சுற்றுலா ஒன்று இறை சுற்றுலா ஒன்று. கேட்காமலே கிடைக்கும். மிக அற்புதமான பொற்காலமாக இந்த 2026 வருகிறது. மனசாட்சிக்கு சொந்தமான மனோபக்குவம் கொண்ட கடக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த 2026இல் இறையருளோடு எல்லா வளங்களும் பெற்று வாழ்வில் மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என இறைவனிடம் மனதார துவா செய்து, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கொஞ்சம் சிரமப்படாமல் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க என மன தாழ்மையுடன் சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.